ஹரிஷ் கிச்சன்ல கிச்சன் மேடை மேல ஏறி பருப்பு டப்பால தெரியற பணத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். பவ்யா கிச்சன் வாசல்ல நின்னுக்கிட்டு ஒரே குழப்பமா பாத்துட்டு இருந்தா. அண்ணா, யாருமே வரல. சீக்கிரமா பருப்பு டப்பாலேருந்து அந்த பணத்தை எடு. யாராச்சும் வந்தாங்கன்னா நம்ம மாட்டிப்போம். சரிடி, நான் இப்பவே எடுத்துறேன். நீ மட்டும் யாராவது வராங்களான்னு பாத்துட்டே இரு. சரிங்க அண்ணா அப்படின்னு சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ ஹரிஷ் பணத்தை எடுத்துக்கிட்டு கீழே இறங்கி வந்தான். பவ்யா கிட்ட எடுத்த பணத்தை காமிச்சான். பவ்யா சந்தோஷப்பட்டா. வா அண்ணா, நம்ம இங்க ரொம்ப நேரம் இருக்க கூடாது. இருந்தா நம்ம மேல சந்தேகம் வரும். அப்பனா நமக்கு பணம் கிடைக்காத அளவுக்கு எல்லாரும் எங்கேயாவது எடுத்து மறைச்சு வச்சிருவாங்க. ஆமாண்டி பவ்யா, வா வா அப்படின்னு சொல்லி ஹரிஷும் பவ்யாவும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வெளியே ஓடுனாங்க. கொஞ்ச நேரம் போனதும் Anamika கிச்சனுக்கு வந்து சமைக்க ஆரம்பிச்சா. அப்பதான் ரமேஷ் ஹாலுக்கு வந்தான்.
Anamika, Anamika
அப்படின்னு தன்னோட மனைவி அனாமிகாவை கூப்பிட்டான். கிச்சன்ல இருந்த Anamika ரமேஷ் கூப்பிடுறத கேட்டு வேகமா ஹாலுக்கு வந்தா. என்னங்க கூப்பிட்டீங்களா?
நேத்து உனக்கு பணம் கொடுத்தேன்ல, அது கொஞ்சம் எடுத்துட்டு வா. நான் சாயந்தரம் வரும்போது மளிகை பொருள்லாம் வாங்கிட்டு வரேன்.
அதை விட பாக்கியம் என்ன இருக்கு? இருங்க, இதோ போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika ஹால்ல இருந்து கிச்சனுக்கு போனா. பருப்பு டப்பாவை எட்டி பார்த்தா. அதுல வெச்ச பணத்தை காணல. அப்போ Anamika மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டா, என்னது இது, என்னைக்கும் இல்லாம வீட்ல பணம் மாயமாகுது. யார்கிட்ட கேட்டாலும் பிரச்சனை. முதல்ல அவர்கிட்ட போய் ஏதாவது சொல்லி அனுப்பிடுவோம். அதுக்கப்புறமா இந்த பணம் போன மாயத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Anamika ஹாலுக்கு வந்தா. வெறும் கையோட வந்த அனாமிகாவை பார்த்த ரமேஷ்,
என்ன Anamika, பணம் எடுத்துட்டு வான்னு சொல்லிலாம் அனுப்பிச்சேன், இப்படி வெறும் கையோட வந்திருக்க, பணம் எங்க?
இருக்குங்க, கிச்சனுக்குள்ள போனதுன்னு தான் ஞாபகம் வந்தது. நீங்க நேத்தே சொன்னீங்கல்ல இன்னைக்கு ஆபீஸ்ல ஏகப்பட்ட வேலை இருக்குன்னு.
ஆமா, இப்ப அதுக்கு என்ன, ஏதாவது பிரச்சனையா?
ஒன்னும் இல்லைங்க, நீங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்ல. சாயந்தரம் நானும் அத்தையும் வெளியே போய் வீட்டுக்கு திரும்ப வரும்போது பொருளெல்லாம் வாங்கிட்டு வரோம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொன்னா. ரமேஷ் உண்மைதான் அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டான். பருப்பு டப்பால வச்ச பணம் எங்க போயிருக்கும் அப்படின்னு Anamika யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மாமனார் பிரசாத் வந்தாரு.
மருமகளே, நான் ஹோட்டலுக்கு போறேம்மா, உங்க அத்தைக்கு ஏதாவது சொல்லணுமா?
இன்னும் வீட்டு வேலை சமையல் வேலை எதுவும் முடியல மாமா. அது எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் வரேன்னு அத்தை கிட்ட சொல்லுங்க
சரிம்மா
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. அந்த டவுன் சென்டர்ல ஒரு பெரிய ஹோட்டல் இருந்துச்சு. அதுல சாரதா உட்கார்ந்திருந்தாங்க.
ஒரு டேபிள்ல சமையக்காரன், வேலைக்காரி, சப்ளையர் எதையோ இழந்த மாதிரி முகத்த சோகமா வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த சாரதா, ஹோட்டல் சரியா நடக்கல, சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி வேலையில இருந்து தூக்கிட போறோம்னு பயத்துல உட்கார்ந்திருக்காங்க. எனக்கு இவங்கள எடுக்கறத தவிர வேற வழி இல்லையே. ஹோட்டல கண்டினியூ பண்ற ஐடியா இல்ல. இப்போ இது நடக்கற மாதிரியும் தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பிரசாத் வந்தாரு. அவரை பார்த்ததும் வேலைக்காரங்களா எழுந்து நின்னு அவருக்கு வணக்கம் சொன்னாங்க. பிரசாத் சந்தோஷப்பட்டு,
உட்காருங்க. ஐயோ, உங்களை இப்படி கேக்குறேனேன்னு என்ன தப்பா நினைச்சிடாதீங்க. என்னப்பா அது? ஐயா, எங்கள வேலையில இருந்து தூக்க போறீங்களா? ஆமாடா கண்ணா, வருமானம் இல்லையே. வருமானம் இல்லாத ஹோட்டல்ல உங்களுக்கு எப்படி சம்பளம் தர முடியும்? ஆனா ஐயா, நான் உங்களையும் அம்மாவையும் நம்பி தான் இங்க வந்தேன். இன்னொரு இடத்துக்கு போறதா இருந்தா அதுக்கும் நீங்க தான் வழி காட்டணும். கண்டிப்பா. இப்ப எல்லாரும் உள்ள போங்க.
அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் கிச்சனுக்குள்ள போனாங்க. பிரசாத் சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் சாரதா சொன்னாங்க, அவங்க செய்ய வேண்டியதை நீங்க செய்ய போறீங்களா? வேலைய விட்டு தூக்குனா அவங்களுக்கு தேவையான வேலைய அவங்களே தேடி கண்டுபிடிச்சுக்க போறாங்க
நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் அது நம்மளோட கடமை தான் சாரதா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வருமானம் கூட கொடுக்காத இந்த ஹோட்டலை மூடிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாரதாவோட பெட்ரூம்ல ஹரிஷ் வந்தான். வாசல்ல பவ்யா நின்னுக்கிட்டு யாராவது வராங்களான்னு பார்த்தா. ஏ பவ்யா, தாத்தா பாட்டி யாராவது வராங்களான்னு பாருடி. இல்ல அண்ணா, போய் நம்ம வந்த வேலைய பாரு. பாட்டியம்மா பணத்தை படுக்கைக்கு அடியில வச்சத நீ பாத்தியா? நான் பார்த்தேன் அண்ணா, நீயும் போய் பார்த்துட்டு வாயேன். பணம் கண்டிப்பா இருக்கும், கொஞ்சம் கூட லேட் பண்ணாத, பணத்தை எடுத்துட்டு வாண்ணா. சரி இருடி அப்படின்னு சொல்லி பெட் கிட்ட வந்தான். பவ்யா யாராவது வராங்களான்னு பாத்துட்டு இருந்தா. ஹரிஷ் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பவ்யா கிட்ட வந்தான். அண்ணா, படுக்கையில இருந்த எல்லா பணத்தையும் எடுத்துட்டு தானே? எடுத்துக்கிட்டேன்டி பவ்யா, இன்னும் ஒரு வாரத்துக்கு நமக்கு பிரச்சனையே இல்ல, வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு சாரதா பெட்ரூம்க்கு வந்தாங்க. பெட்ல இருந்த பணத்தை காணோம். பணத்தை காணோன்னதும் சாரதா டென்ஷன் ஆயிட்டாங்க. மருமகளே Anamika அப்படின்னு கூப்பிட்டதும் Anamika பெட்ரூம்க்கு வந்தா. என்னாச்சு அத்த? மருமகளே, நேத்து ஹோட்டல்ல இருந்து எடுத்துட்டு வந்த பணத்தை படுக்கை கீழே வச்சேன். இப்ப பார்த்தா அந்த பணத்தை காணமே, நீ எதுக்காவது எடுத்தியா அப்படின்னு மாமியார் சாரதா சொன்னதை கேட்ட Anamika மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டான். என்னது இது, என்னைக்கும் இல்லாதது புதுசா இந்த வீட்ல பணம்லாம் காணாம போகுதே. பணத்துக்கு ஏதாவது புதுசா ரக்கம் முளைச்சிருச்சா? இந்த பணம் எப்படி போகுது, நான் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது மருமக மௌனமா இருக்கிறத பார்த்த மாமியார் அவகிட்ட, என்னடிமா இது, பணம் எங்கன்னு கேட்டா அமைதியா நிக்கற? பணத்தை எடுத்தியா இல்லையா பதில் சொல்லு. அது ஒண்ணும் இல்ல அத்த, அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன். மன்னிச்சிருங்க அத்த, உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன் அப்படின்னு Anamika சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் தான் சாரதாக்கு நிம்மதியாச்சு. மன்னிப்பு எதுக்குமா கேக்குற? நீ சம்பாரிச்ச பணத்தை நீ எடுத்துக்கறதுல என்ன தப்பு இருக்கு? அதுலயும் நீ வீட்டு செலவுக்கு தானே அந்த பணத்தை எடுக்கற. சரி சரி, நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன், நீயும் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சாரதா வாஷ்ரூமுக்கு போனாங்க. Anamika மாயமாகற பணங்கள்லாம் எங்க போகுதுன்னு யோசிச்சுட்டு இருந்தா. மாமா அவரு காலையில போனாங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் வரமாட்டாங்க. அத்தை என் கூட தான் இருக்காங்க. மீதி இருக்கிறது பசங்க. இந்த பணத்தை அந்த பசங்க தான் எடுத்திருப்பாங்கன்னு தோணுது. ஆனா இப்ப அவங்கள எப்படி புடிக்கிறது அப்படின்னு நினைச்சு ஹால்ல டிவி பாத்துட்டு இருந்த குழந்தைங்கள கண்டுக்காத மாதிரியே இருந்தா. டிவி பக்கத்துல Anamika கொஞ்சம் பணத்தை வச்சா. அத பார்த்த குழந்தைங்க பார்த்தும் பார்க்காத மாதிரி டிவியவே பாத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கு மாமியார் சாரதா வந்தாங்க. மருமகளே, நான் ரெடி ஆயிட்டமா, ஹோட்டலுக்கு போகலாமா? ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுமா. கிளம்பலாம் அத்த, நானும் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். பசங்களா, வெளியில வெயில் பயங்கரமா இருக்கு, வெளியில போகாம ஜாக்கிரதையா வீட்டுக்குள்ளே இருங்க. சரி மம்மி அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் வீட்டை விட்டு வெளியில போனாங்க. வெளியில வந்ததுக்கு அப்புறமா Anamika மாமியார் கிட்ட ஹோட்டல் சாவிய கொடுத்துட்டு, அத்தை நீங்க ஹோட்டலுக்கு போயிட்டே இருங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அத முடிச்சிட்டு நான் வரேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுவுமே பேசாம சரின்னு சொன்னாங்க. மருமக கையில இருந்த ஹோட்டல் சாவிய கையில வாங்கிக்கிட்டு கிளம்புனாங்க. Anamika ஜன்னல் கிட்ட நின்னுக்கிட்டு குழந்தைங்க ரெண்டு பேரையும் கவனிச்சிட்டு இருந்தா. இப்போ வீட்ல யாருமே இல்லன்னு நினைச்ச பசங்க ஹரிஷும் பவ்யாவும் இப்படி பேசிக்கிட்டாங்க. பவ்யா, இன்னைக்கு நம்ம அண்டர் வாட்டர் ஃபிஷ் டனலுக்கு போகிறதுக்கு பணம் கிடைச்சிருக்கு, சீக்கிரமா போலாம் வா. சரி அண்ணா, அம்மா வர்றதுக்குள்ள நம்ம திரும்ப வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அண்ணனும் தங்கச்சியும் பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போனாங்க. அண்டர் வாட்டர் ஃபிஷ் டன்னலுக்கு வந்தாங்க. Anamika அவங்களுக்கு தெரியாம அவங்களுக்கு பின்னாடியே வந்தா. அங்க ஹரிஷும் பவ்யாவும் Anamika கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. பசங்களா, பயப்படாதீங்க. தினமும் பணத்தை வீட்ல இருந்து எடுத்துட்டு இந்த ஃபிஷ் டன்னலுக்கு தான் வந்துகிட்டு இருக்கீங்களா? தினமும் வர்றோம்மா, ஆனா ஃபிஷ்ஷ பாக்கறதுக்கு இல்ல. பயங்கர வெயிலா இருக்கு, வீட்டுக்குள்ள சூடா இருக்கு. இந்த டனல்ல இருக்கிற வரைக்கும் நல்லா சில்லுன்னு இருக்கு. அதனாலதான் பணத்தை எடுத்துக்கிட்டு நாங்க தினமும் இந்த இடத்துக்கு வந்துடுறோமா அப்படின்னு சொன்னா. உடனே Anamika அந்த டன்னல நல்லா கவனிச்சா. அந்த இடத்துல நிஜமாவே சில்லுன்னு இருந்தது. நிறைய பேர் அங்க வந்திருந்தாங்க. அப்போ அனாமிகாவுக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு. அது என்னன்னா, அண்டர் வாட்டர் ஹோட்டலை வைக்கலாம் அப்படிங்கறது தான். பசங்களா, எந்த காரணமா இருந்தாலும் பணம் திருடுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து Anamika போயிட்டா. ஹோட்டலுக்கு வந்தா.
தனக்கு வந்த யோசனைய பத்தி மாமியார் சாரதா கிட்ட சொன்னா. சாரதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அடடே மருமகளே, அண்டர் வாட்டர் ஹோட்டலா? கேட்கவே நல்லா இருக்கே. இப்ப ஏன் லேட் பண்ணிக்கிட்டு அதுக்கு என்னென்ன வேணும்னு கொஞ்சம் போய் பாரு. சரிங்க அத்த, நான் போய் அண்டர் வாட்டர் ஹோட்டலுக்கு தேவையானதெல்லாம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்பாடு பண்ண Anamika வெளியே வந்தா. இப்படியே பல நாட்கள் போச்சு. வெற்றிகரமா Anamika அண்டர் வாட்டர் ஹோட்டல மாமியார் சாரதா கையால ஓபன் பண்ணினா. அன்னையிலிருந்து ஹோட்டல் வியாபாரம் ரொம்ப நல்லபடியா போச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். தெருவுல சாரதா வேகமா நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி அவங்களோட புருஷன் தேங்காலாம் இருக்கிற வண்டிய தள்ளிக்கிட்டு சாரதா பின்னாடியே வந்தாரு.
ஏம்மா சாரதா
அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கும்போது சாரதா நடந்து போய்கிட்டே, உங்க குரல் நல்லாவே கேக்குது, என்னான்னு சொல்லுங்க.
இப்படி வேகமா நடக்கறத விட்டுட்டு கொஞ்சம் என்கிட்ட வாயேன்.
என்னவோ நடந்துகிட்டே சொல்லுங்களேன்.
நீ இப்படி குங்கும சிமிழ் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுக்கா போய் அவங்களுக்கு பொட்டு வைக்கிறது, பின்னாடியே நான் அவங்களுக்கு தேங்காவ கொடுக்கறது, இதெல்லாம் அவசியமா? கொஞ்சம் சொல்லு சாரதா.
அவசியம்தாங்க.
எப்படி சாரதா?
எப்படி, எதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. இதுக்கு பதில் சொல்றத விட நான் உங்களுக்கு செஞ்சே காட்டுறேன், கண்ணார அதை நீங்களே பாருங்க.
என்ன காமிக்க போறியோ என்னவோ. போன எலெக்ஷன்ல ஆளுங்கட்சி சார்புல நிக்க வச்ச. எனக்கு புடிக்கலனாலும் இந்த பொண்ணு பொடுசுகளோடலாம் சேர்ந்து மிருகங்கள குளிக்க வச்ச. இப்ப ஏதோ காட்டுறேங்கற. என்னவோ சாரதா, இதெல்லாம் எனக்கு ஒன்னும் புரியல.
நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, எல்லாம் உங்களுக்கு தானா புரியும்.
முதல்ல ஓட்டு கேக்க போகும்போது நீ சொன்னதெல்லாம் செஞ்சேனே, மறுபடியும் இப்ப என்ன செய்யணும்? முதல்ல செஞ்சது பத்தலையா?
முதல்ல நம்ம பண்ணது ஓட்டு கேக்கறதுக்குங்க. இப்ப நாம பண்ண போறது நாளைக்கு வரப்போற ரிசல்ட்டுக்காக. ஒவ்வொருத்தவங்களும் நம்ம ஜெயிக்கணும்னு மனசார வேண்டி நம்ம குடுக்கற தேங்காவை உடைச்சா போதும், நமக்கு நல்லது நடக்கும். கண்டிப்பா நீங்க தாங்க ஜெயிப்பீங்க.
என்னவோ சாரதா, உன் நம்பிக்கை உன்ன காப்பாத்தட்டும்.
காப்பாத்துங்க. ஒவ்வொரு தடவையும் வீடு வீடா ஏறி இறங்குறது, இன்னைக்கு போறது கூட அவங்களுக்காக இல்லங்க, நமக்காக. நம்ம தேர்தல்ல ஜெயிக்கிறதுக்காக போறோம்.
நீ பொட்டு வைக்கிறதுக்கும் நான் தேங்காய் குடுக்கறதுக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல.
எல்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. நீங்க ஜெயிக்கிறது உறுதி. வாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கா போய் எல்லாருக்கும் பொட்டு வைப்போம். நீங்க தேங்காய் கொடுங்க. நீங்க ஜெயிக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த தேங்காவை அவங்க உடைக்கட்டும்.
அப்படின்னு சாரதா சாவித்ரி வீட்ல வந்து நின்னாங்க. பிரசாத் கூட சாவித்ரி வீட்டுக்கு வந்ததும் வண்டிய நிறுத்திட்டாரு. சாவித்ரி அக்கா, சாவித்ரி அக்கா, வீட்ல இருக்கியா அப்படின்னு சத்தமா கூப்பிட்டாங்க. வீட்ல இருந்த சாவித்ரி வெளியில வந்து பார்த்தாங்க. என்ன சாரதா, உன் புருஷனை கூட்டிட்டு இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது சாரதா எதுவுமே பேசாம பொட்டு வச்சாங்க. பிரசாத் ஒரு தேங்காவை கவர்ல போட்டு கொடுத்தாரு. சாவித்ரி அக்கா, இந்த தேங்காவை கொண்டு போய் பூஜை அறையில வச்சு என் புருஷன் நாளைக்கு ஜெயிக்கணும்னு சொல்லி ஒரு தேங்காவை உடைச்சி வேண்டிக்கோக்கா. என்னக்கா நீங்க சொல்றது? கொஞ்சம் முன்னாடிதான் உங்க மருமக Anamika வந்து 1000 ரூபாய்க்கு புடவை ஜாக்கெட்டு பிட்ட வச்சு என் புருஷன் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு போச்சுக்கா. பின்னாடியே நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சாரதாவும் பிரசாதும் ஆச்சரியமா பாத்துட்டு இருந்தாங்க. நீ என்னவோ 30 ரூபா தேங்காவ கையில கொடுத்துட்டு உன் புருஷன் ஜெயிக்கணும்னு கேட்க சொல்றிய, இது ரெண்டுல எது நியாயம் நீயே சொல்லு அப்படின்னு சாவித்ரி கேட்டதும் சாரதா எதுவுமே சொல்லாம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு பின்னாடியே பிரசாதும் போனாரு. தேங்காய் வண்டிய தள்ளிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. மாமியார் சாரதா தன்னோட புருஷன் பிரசாதோட சேர்ந்து பொட்டு வச்சு தேங்காவை கொடுத்துட்டு இருக்கும்போது பக்கத்து தெருவுல மருமக Anamika தன்னோட புருஷன் ரமேஷ் தலையில நிறைய புடவை இருக்கிற மூட்டைய வச்சு அதுல இருந்து சீலையை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு, இப்ப நடந்த எலெக்ஷன்ல என் புருஷன் தான் ஜெயிக்கணும்னு மனசார வேண்டிக்கோங்க அக்கா, அதுக்காக எங்க தரப்புல நாங்க கொடுக்கற சின்ன காணிக்கை இது அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போய்கிட்டே இருந்தா. இந்த பக்கம் சாரதா தேங்காய்களை கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. அந்த பக்கம் மருமக Anamika புடவைகளை கொடுத்துட்டு வந்தா. கொஞ்ச நேரம் இப்படியே போச்சு. மாமியார் மருமக அப்பா புள்ள சுஜாதா வீட்டுக்கிட்ட வந்தாங்க. தன்னோட வீட்டுக்கு வந்த மாமியார் மருமக சாரதா Anamika அப்பா புள்ள பிரசாத் ரமேஷ பார்த்தாங்க. அவங்க கொண்டு வந்த விஷயங்களையும் பார்த்தாங்க. என்னது இது, எல்லாரும் சேர்ந்து என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏமா சுஜாதா, நீ யாருக்கு ஓட்டு போட்ட? நீங்க எது சொல்றதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு சொல்லுங்க சுஜாதா சித்தி அப்படின்னு Anamika சொன்னதும் சுஜாதா டென்ஷன் ஆனாங்க. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே, ஐயையோ, ஒரு பக்கம் இந்த சாரதாவோட தொல்லை, இன்னொரு பக்கம் மருமகளோட அன்பு தொல்லை. சாரதா அண்ணிக்கிட்ட அண்ணனுக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொன்னா Anamika கோச்சுப்பாளே, அதுக்கப்புறம் கதை டார் ஆயிடும். அதுவே Anamika கிட்ட போய் மாப்பிள்ளைக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொன்னா சாரதா அக்கா என்னை வைக்க மாட்டா, நேரா வந்து என் கழுத்தை புடிப்பா. இப்பதான் என் சமயோஜித புத்திய யூஸ் பண்ணணும், அப்பதான் ரெண்டு பேருக்கும் பலியாகாம இருப்பேன், உயிரை காப்பாத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா கொஞ்சம் சத்தமா, சொல்லுடி சுஜாதா, யாருக்கு ஓட்டு போட்டேன்னு கேட்டா பதில் சொல்லாம அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கியே. சொல்லுங்க சித்தி, ஓட்டு யாருக்கு போட்டீங்க?
அது தெய்வ ரகசியம். ஆமா, ரெண்டு பேரும் வந்த விஷயம் என்னன்னு சொல்லலையே அப்படின்னு சுஜாதா கேட்டதும் மாமியார் சாரதா தேங்காவை எடுத்து சுஜாதா கிட்ட கொடுத்தாங்க. இந்த தேங்காவை கொண்டு போய் கடவுள் சன்னிதானத்துல வெய்யி, உங்க அண்ணன் பிரசாத் தான் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கம்மா. அதே வாயால என் புருஷன் தான் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கோ சித்தி. இந்த பட்டு புடவையோட உனக்கு இன்னொரு பட்டு புடவைய சேர்த்து தரேன் அப்படின்னு சொன்னா. சாரதா சும்மா இருப்பாங்களா? அவங்க இன்னொரு விஷயத்த சொன்னாங்க. Anamika அதுக்கு பதில் சொன்னா. இப்படி ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு சுஜாதாக்கு மாறி மாறி வரம் கொடுத்தாங்க. அன்னைக்கு மாமியாருக்கும் மருமகளுக்கும் நாள் ஓடிடுச்சு. அவங்க அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. ரமேஷ் யோசிச்சுக்கிட்டு இருந்தத பார்த்த Anamika அவன்கிட்ட, என்னங்க என்ன ஆச்சு? எதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நாளைக்கு வாக்கு எண்றாங்கல்ல Anamika, எங்க அப்பா ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
என்னங்க நீங்க, மாமா ஜெயிச்சாருன்னா அத்தையும் ஜெயிச்சிருவாங்க, அப்புறம் என்ன கிண்டல் பண்ணுவாங்கல்ல.
Anamika, அம்மா பெரிய மனுஷி, உனக்கு மாமியார் ஏதாவது சொன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு அடி அடிச்சா வாங்கிக்கணும். அதை விட்டுட்டு இப்படி போட்டி போட்டுட்டு இருக்க கூடாது Anamika.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் Anamika மௌனமா அந்த இடத்த விட்டு போயிட்டான். சாரதா வீட்ல பெட்ல பிரசாத் உட்கார்ந்திருந்தாரு. என்னங்க, நாளைக்கு நடக்க போற வாக்கு எண்ணிக்கைய பார்த்து டென்ஷனா இருக்கா? படபடப்பா இருக்கா மாதிரி இருக்கே.
எனக்கு என்ன படபடப்புமா, புள்ள ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
அதுக்கு நான் எப்படிங்க ஒத்துப்பேன்? என் புள்ள ஜெயிச்சான்னா மருமகளும் ஜெயிச்ச மாதிரி இல்ல? அப்புறம் அவளுக்கு அகங்காரம் இன்னும் பெருகி போயிடும். இப்ப ஒரே ஊரு, வேற வேற வீடாச்சு, அதுக்கப்புறம் வேற வேற ஊரே ஆயிடும்.
அத பத்தி எனக்கு தெரியாதுமா. பையன் சின்ன பையன், அவனுக்கு இந்த காலத்துல உள்ள சூதுவாது எல்லாமே தெரியும். பையன் ஜெயிச்சான்னா இந்த ஊருக்கே நல்லது நடக்கும்.
அப்படின்னு சொன்னதும் சாரதா எதுவும் பேசாம போய் படுத்துட்டாங்க. மறுநாள் எலெக்ஷன் ரிசல்ட் டே. மாமியார் சாரதா கவுண்டிங் ஹால் கிட்ட தேங்காய் இருக்கிற தள்ளுவண்டி எடுத்துட்டு வந்தாங்க. மருமக Anamika ஒரு கூட நிறைய வாழைப்பழத்தை எடுத்துட்டு வந்தா. எல்லாருக்கும் கேக்கணும்னு போல்ல ஒரு மைக் கட்டியிருந்தாங்க. அந்த இடத்துல மாமியார் மருமக அப்பா புள்ள வந்தாங்க.
முதல் ரவுண்டு எண்ணிக்கை முடிந்துவிட்டது. ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரசாத் லீடிங்ல இருக்காரு.
அப்படின்னு சொன்னதும் சாரதா சந்தோஷப்பட்டு கை தட்டினாங்க. நீங்க ஜெயிப்பீங்கன்னு சொன்னேன்ல, பாத்தீங்களா, நீங்க தான் முன்னிலையில இருக்கீங்க அப்படின்னு மருமகளை பார்த்து சொன்னாங்க. Anamika பார்த்துட்டு சும்மா நின்னுட்டு இருந்தா. உங்க மேல ஊறப்பட்ட கண்ணு இருக்குங்க, எல்லா கண்ணும் போகணும் அப்படின்னு தன்னோட புருஷன் பிரசாத்துக்கு திருஷ்டி சுத்தி போட்டாங்க. மருமக Anamika அத கோபமா பார்த்தா.
இரண்டாம் கட்ட எண்ணிக்கை முடிந்தது. ரூரல் பார்ட்டி ரமேஷ் முன்னிலையில் இருக்கிறார்.
அப்படின்னு சொன்னதும் இந்த தடவை Anamika சந்தோஷப்பட்டா. அவ கொண்டு வந்த வாழைப்பழங்களை எல்லாருக்குமே கொடுத்தா. அத பார்த்து சாரதாக்கு சிடுசிடுன்னு இருந்தது.
மூன்றாவது கட்ட எண்ணிக்கை ரமேஷை விட பிரசாத் முன்னிலையில் இருக்கிறார்.
அப்படின்னு சொன்னதும் இந்த தடவை சாரதா அவங்க கொண்டு வந்த தேங்காய கீழே போட்டு உடைச்சாங்க. இப்படி மாமியாரும் மருமகளும் அடிச்சுக்கிட்டு அவங்க அவங்க புருஷன் ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க.
கடவுளே, யாராவது இருக்கீங்களா? எலெக்ஷன்ல என் புள்ள ஜெயிச்சான்னா என் மருமகளுக்கு மொட்டை அடிக்கிறேன் அப்படின்னு சாரதா வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ Anamika தும்மினா. அத பார்த்து மாமியார் சாரதா சிரிச்சாங்க. எப்படியாச்சும் என் புருஷனை ஜெயிக்க வச்சுடு கடவுளே. என் புருஷன் ஜெயிச்சாருன்னா எங்க அத்தை அவங்க தலையே தருவாங்க அப்படின்னு சொல்லி Anamika வேண்டிக்கிட்டா. கொஞ்ச நேரம் போனதும் ரிசல்ட்ட அனௌன்ஸ் பண்ணாங்க.
பிரசாத் அவர்கள், ரமேஷ் அவர்கள் இருவரும் வெற்றியடைந்து விட்டார்கள்.
அப்படின்னு அந்த மைக் அனௌன்ஸ்மெண்ட்ல சொன்னாங்க. அப்போ போல் கிட்ட நின்னுக்கிட்டு இருந்த மாமியார் மருமகளுக்கு தேர்தல்ல அப்பாவும் புள்ளையும் வேற வேற இடத்துல நின்னு இருக்காங்கங்கிற விஷயம் புரிஞ்சுது. என்ன மருமகளே இது, இந்த சின்ன விஷயத்த எப்படி மறந்தோம்? எனக்கு கூட அதான் அத்த புரியவே இல்ல. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருமே ஜெயிச்சிட்டாங்க. எனக்கு அதுதான்மா வேணும். ஆமா இல்ல அத்த, எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு Anamika கொண்டு வந்த வாழைப்பழங்களை எல்லாருக்கும் கொடுத்தா. தன்னோட கணவர்கள் ஜெயிச்சத பார்த்து சந்தோஷமா எல்லாரும் வீட்டுக்கு போனாங்க.